நண்பர்களுக்கு வணக்கம். Arockia Views உங்கள் ஆரோக்கிய ராணி பேசுகிறேன். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் புத்தாண்டு பிறக்க போகுது. புத்தாண்டுக்கு முன்தினம் வந்து நம்ம நிறைய பிளான் பண்ணி வச்சிருப்போம். இதை பண்ணலாம் அதை பண்ணலாம்னு நிறைய பிளான் பண்ணி வச்சிருப்போம். அதெல்லாம் வந்து நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃபாலோ பண்ணி அந்த தீர்மானங்களை நிறைவேற்றினால் நமக்கு அந்த வருஷம் ஃபுல்லாக நமக்கு வந்து சக்சஸாக இருக்கும். அது என்ன தீர்மானங்கள்? இப்போ நம்பர் ஒன் வந்து ஒரு மருத்துவர்கிட்ட ஆலோசனை கேட்டேன். இப்போ அவங்க சொன்னாங்க, ஹெல்தி லைஃப் ரொம்ப முக்கியம். சுவர் இருந்தாலும் சித்திரம் வரைய முடியும். ஹெல்தி லைஃப்க்கு வேணா நல்ல ஹெல்தி ஃபுட், ஆர்கானிக் ஃபுட் சாப்பிடணும். அப்புறம் எயிட் ஹவர்ஸ் வந்து நல்ல தூக்கம், அது வந்து உடலுக்கு நல்லது. அப்புறம் வந்து வாக்கிங், எக்ஸசைஸ் இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது வந்து என்னன்னா, ஒரு நாளை தொடங்கும் போது நம்ம நல்லா பிளான் பண்ணணும். பிளானிங் வந்து ரொம்ப முக்கியம். இந்த நாள்ல இந்தந்த வேலைகள்லாம் முடிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணணும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நைன்டி பர்சன்டேஜுக்கு மேல அந்த வேலைகளை முடிச்சிருக்கணும். போஸ்ட்போன் பண்ணவே கூடாது. நைன்டி பர்சன்டேஜுக்கு மேல முடிச்சிட்டாலே அந்த நாள் நிறைவு பெற்றதாகிவிடும். நம்பர் த்ரீ என்னன்னா பட்ஜெட். இப்ப வரவு செலவு. இப்ப இந்த வரவுக்குள்ள வந்து செலவு இருக்கணும். வரவை மீறி செலவு போயிட்டுனா அது வந்து நம்ம கடனாளி ஆயிடும். அதனால சிக்கனமா வரவுக்குள்ள நம்ம அந்த செலவுகளை வச்சுக்கணும். அப்புறம் சேவிங்ஸ். அது என்னன்னா, இப்ப நம்ம வருமானத்துல ஒரு பகுதியை வந்து நம்ம சேவ் பண்ணணும். இந்த சேவ் பண்ற மணி தான் நமக்கு கஷ்ட காலத்துல நமக்கு வந்து கை கொடுக்கும். அப்புறம் இக்னோர் நெகட்டிவிட்டி. இப்ப எல்லாமே நம்ம வந்து பாசிட்டிவா நினைக்கணும், பாசிட்டிவா அப்ரோச் பண்ணணும். அப்போ நம்ம வந்து சக்சஸா மாறும். அதுக்கப்புறம் என்னது, அவாய்ட் ஓவர் திங்கிங். இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாம்னு ஒரு குழப்பமான மனநிலையில இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா அது வந்து ஸ்ட்ரெஸ் ஆயிடும். அதனால ரொம்ப ஃப்ரீயா நமக்கு எது முடியுதோ அதை செய்யணும். அதுக்கப்புறம் வந்து நியூ ஸ்கில்ஸ் எல்லாம் நம்ம வந்து லேர்ன் பண்ணணும். புதுசு புதுசா என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ முக்கியமா பெண்கள் வந்து தற்காப்பு கலையெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து go to bed early, wake up early. இப்போ சீக்கிரமா தூங்க போயிடணும். காலையில ஏர்லி மார்னிங் நம்ம எந்திரிச்சிடணும். அப்போ நமக்கு நிறைய டைம் கிடைக்கும். இப்போ நிறைய சாதனைகள் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து என்னன்னா, இப்போ ஒரு தொழிலை தொடங்கும் பொழுது நம்ம வந்து ஸ்மால் ஸ்கேல்ல ஆரம்பிக்கணும். ஆரம்பிச்சு ஸ்டெப் பை ஸ்டெப்பா போய் அந்த தொழிலை விரிவுபடுத்தினோம்னா நம்ம சக்சஸ் ஆயிடலாம். அகலக்கால் வைக்கவே கூடாது. முதல்ல சின்ன ஸ்மால் ஸ்கேல்ல ஆரம்பிச்சு அப்புறம் பெரிய அளவுல அதை விரிவுபடுத்தலாம். அப்புறம் வந்து நம்ம வாரத்துல ஒரு தடவையாவது நம்ம மனசுக்கு பிடிச்ச வேலையை பண்ணணும். வாரம் முழுக்க நம்ம ஓடிக்கிட்டே இருக்கிறோம். அதனால நம்ம மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆகணும்னா நமக்கு எது பிடிக்குதோ அதை வந்து நம்ம செய்யணும். இந்த மாதிரி தீர்மானங்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து நமக்கு ஒரு சக்சஸ்ஃபுல் வருஷமா நமக்கு இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.